அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து சிக்கன் சமோசா தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் வந்து பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு ஐம்பது கிராம் பட்டாணி எடுத்திருக்கேன். இது பச்சை பட்டாணி எடுத்தாலும் சரி, இல்லை காஞ்ச பட்டாணி கா எடுத்தாலும் சரி, பச்சை பட்டாணியாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். காஞ்ச பட்டாணியாக இருந்தால் காலையிலேயே ஊற வச்சிடுங்க. அடுத்து வந்து ஒரு ஒரு ஒன்றரை ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து ஒரு கப்பு கோதி மாவு. நான் கோதி மாவில் தான் செய்ய போகிறேன். இப்போ அடுத்து கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கால் கிலோ எடுத்துக்கோங்க. அடுத்து மல்லித்தழை பொடியாக நறுக்குனது. நான் பச்சை மிளகா சேர்க்கல, நீங்கள் பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து இது வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுறேன். அது எப்படி பிசையணும்னு பார்க்கலாம். இப்போ நான் மாவு எடுத்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து அரை அரை ஸ்பூன் கம்மியாகவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இதில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சாஃப்டாக வந்து பிசைஞ்சுக்கிறேன். ரொம்ப கெட்டியாகவும் பிசையாதீங்க. அதுக்காக ரொம்ப சா மெது அதாவது ரொம்ப சாஃப்டாகவும் பிசைய வேண்டாம். சா சாரி அதாவது ரொம்ப தலை தலைன்னு பிசையாதீங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இது வந்து மைதா மாவில் தான் சமோசா வந்து மெயினாக போடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து மைதா மாவு வேண்டாம், கோதுமை மாவில் போட்டு எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க எங்கள் பாப்பா வந்து. அதனால் இன்றைக்கி நான் கோதுமை மாவில் தான் சமோசா வந்து செய்ய போகிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு வதக்கிட்டு இதில் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இது இப்போ இதில் வந்து போட்டுக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி ஊறும். இப்போ இதில் நான் வந்து பட்டாணி வந்து சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா வற்றணும். அந்த இது வந்து நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு க அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ இதில் வந்து நான் வெட்டி கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து ஒரு இது வந்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். வதக்கிட்டு கடைசியாக மல்லித்தழை தூவி இதை வந்து ஆற வச்சிடணும். இதை வந்து அடுத்து வந்து ஒரு நாலு உருண்டை சின்ன சின்னதாக உருண்டை மாவில் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒவ்வொன்றா திரட்டிக்கலாம். இது கொஞ்சம் மாவு போட்டு ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நான் வந்து திரட்டிக்கிறேன். இந்த மாதிரி நாலையும் நல்லா திரட்டிக்கணும். இதே சைஸில் ஒரே சைஸாக திரட்டிக்கோங்க. இப்போ திரட்டிட்டு இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சம் மேலே மாவு போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா தேய்ச்சிக்கணும். அது மேலே அதுக்கு மேலே இன்னொரு திரட்டி வச்சுருக்கோம்ல அந்த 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 இதையும் ரொ சப்பாத்தியும் போட்டுக்கணும். அதுக்கு மேலே திரும்ப கொஞ்சம் மாவு போட்டு திரும்ப எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி நாலு மா நாலு சப்பாத்தி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் மாவு போட்டு நல்லா திரும்ப பெருசாக திரட்டிக்கணும். இதை இந்த மாதிரி நல்லா திரட்டி இப்போ தோசைக்கல்லை போட்டு இதை வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது, லைட்டாக போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துடலாம். சூட்டோடிட்டு இந்த பாருங்கள் எப்படி வருதுன்னு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துக்கணும். திரும்ப இது மேலே நாளையும் வச்சுட்டு சுற்றி சுற்றி வந்து கட் பண்ணி விட்டுக்கணும். இதை சுற்றி கட் பண்ணி விட்டுக்கிறேன். இதை வேஸ்ட் பண்ணாதீங்க. சப்பாத்தி மாதிரி போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதை வந்து ஓரத்துங்களை இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிக்கணும். சமோசா சீட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பசை மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து சமோசா சீட்டு வந்து இது வந்து முதல்ல வந்து மடக்கிட்டேன். இது வந்து அடுத்தது வந்து நான் எப்படி மடக்கிறதுன்னு வந்து காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அதாவது கேப்பே இருக்கக்கூடாது, இல்லைன்னா தண்ணி எண்ணெய் இறங்கும் உள்ளே வந்து அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மேலே வாக்கில் மடக்கிட்டு இந்த மாதிரி இந்த பசை மாதிரி இருக்கிற மாவு வந்து தேய்ச்சிட்டு திரும்ப இந்த பக்கம் மடக்கிட்டு அது பாருங்கள், பார்க்கும்போது தெரியும். இப்போ நான் நான் உள்ள வந்து மசாலா வச்சுக்கிறேன். வச்சுட்டு திரும்பவும் அந்த மாவு இருக்குல்ல அதெல்லாம் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கணும். கேப்பே இல்லாமல் ஒட்டிக்கோங்க, இல்லை எண்ணெய் இறங்கும். இப்போ இதை ஒரு பே பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து நான் ஒவ்வொரு சமோசா வந்து போட்டு எடுத்துக்கிறேன்.
இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இந்த மசாலாவில் வந்து உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு எதுவுமே சேர்க்கல, வெறும் பட்டாணியும் கறியும் மட்டும்தான். இப்போ வந்து சமோசா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும் இந்த சமோசா வந்து. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.